மீன லக்கணத்துக்கு சூரியன் 6ஆம் இடத்துல இருந்தால் பொதுவாக இவங்க எவ்வளவு கடன் வச்சுருக்காங்க, எங்கே கடன் வாங்கியிருக்காங்கங்கிற விவரம் வந்து வெளியில் தெரியாமல் வச்சுருக்கக்கூடிய நபர்களாக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய எதிரிகளுமே மறைமுகமான எதிரிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது இவங்களுக்கு நேரடியான எதிரிகள் இல்லாமல் மறைமுகமான எதிரிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மாதிரி இவங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல வழக்கு வம்பு இருக்குங்கிறதும் வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய நோய்களுமே வெளியில் தெரியாத அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இங்கே இவங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், வழக்கு வம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், நோய்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், சில நேரங்கள் சில சிரமமான சூழ்நிலைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கே சூரியன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான இவங்களுக்கு பிரச்சனைகள் தீர்க்க முடியாது, பிரச்சனைகளோட அதிகப்படியாக போராட வேண்டிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். இங்கே சூரியன் அஷ்டவர்க்கத்தில் வலுவடைந்த பிரச்சனைகள் எவ்வளவுதான் இருந்தாலுமே அந்த சிக்கல்களை சமாளித்து இவங்க வந்து ஜெயிச்சு வெளியே வரக்கூடிய யோகம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.